வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு நகராட்சி பதினேழாவது ward councillor K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்களை நேரில் சந்தித்து பகுதி வளர்ச்சி சம்பந்தமாக ஆலோசித்தார். நாமக்கல் மணப்பள்ளி ஊராட்சியில் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் பதினெட்டு லட்சம் ரூபாய் செலவில் அறுபதாயிரம் லிட்டர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்க நடைபெற்ற பூமி பூஜை விழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் கலந்து கொண்டு பணியினை துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு நகராட்சி ஒன்பதாவது வார்டு கீழேரிப்பட்டி வெள்ளாளப்பட்டி நியாய விலைக்கடை திறப்பு விழா. திருச்செங்கோடு ஒன்றியம் வரகுராம்பட்டி ஊராட்சி பட்டேல் நகர் குடிசை மாற்று வாரிய குடியிருப்பில் குடிசை மாற்று வாரிய பயனாளிகளுக்கு குடியிருப்பு ஒதுக்கீடு ஆணைகள் வழங்கும் நிகழ்ச்சி. திருச்செங்கோடு ஒன்றியம் வரகுராம்பட்டி ஊராட்சி பட்டேல் நகர் குடிசை மாற்று வாரிய குடியிருப்பில் ஆய்வு. திருச்செங்கோடு நகராட்சி அரசு மருத்துவமனையில் மருத்துவமனைக்கு புதிதாக கட்டப்பட்டு வரும் கட்டிட கட்டுமான பணி ஆய்வு. திருச்செங்கோடு நகராட்சி ஒன்பதாவது வார்டு சூரியம்பாளையத்தில் பேருந்து நிழற்குடம் அமைப்பதற்கு இடம் தேர்வு செய்வது சம்பந்தமாக பார்வை. எலச்சிபாளையம் ஒன்றியம் எண்பத்தி ஏழு கவுண்டம்பாளையம் ஊராட்சி குமரமங்கலம் பேருந்து நிறுத்தத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் கட்டப்பட்ட பேருந்து நிழற்குடத்தை திறந்து விழா நிகழ்ச்சி. எலச்சிபாளையம் ஒன்றியம் உஞ்சனை ஊராட்சி லட்சுமி நகர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் முப்பதாயிரம் லிட்டர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை என பல்வேறு நிகழ்ச்சிகளில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டார். தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் மாநில தகுதி தேர்வு மார்ச் மாதம் ஆறு, ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் கணினி வாயிலாக நடைபெறும் என்று அமைச்சர் கோவி செழியன் தெரிவிப்பு. ரஷ்யா நடத்திய ட்ரோன் தாக்குதலில் செர்னோபில் அணுமின் நிலையத்தில் உள்ள கதிர்வீச்சை கட்டுப்படுத்தும் அமைப்பு சேதம். வீடியோ காட்சிகளை வெளியிட்டு உக்ரைன் குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் சுங்கச்சாவடி கட்டணமாக பதினைந்தாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி எட்டு கோடி ரூபாய் வசூல் செய்யப்பட்டதாக நாடாளுமன்றத்தில் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தகவல். கும்மிடிப்பூண்டி அருகே மேல்பாக்கத்தில் வனத்துறைக்கு சொந்தமான இடத்தில் உள்ள அறுபத்தி ஆறு வீடுகளை அகற்ற உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மேல்பாக்கம் கிராமத்தில் காவல்துறையினர் குவிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.